Secretary from the Ministry of Commerce, அவங்க எல்லாம் இருந்தாங்க. பெட்ரோலியம் மினிஸ்ட்ரிக்கு இதுல ஒரு பங்கு உண்டு. இருந்தாலும் இங்க டாக்குமெண்டான ஒரு டெலிபரேஷன் எல்லாமே போய் பியூஷ்ஜிக்கு சேரும். ஒரு முடிவுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு தெரிவிக்கை இல்லை, ஒரு அவங்க முன்னுக்கு வச்ச ஒரு ப்ரேயருக்கு வந்து பதில்கள் கொடுக்க முடிஞ்சது. இருந்தாலும் ஒரு தீர்ப்பு கொடுக்கறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை. அது என்னோட senior minister, cabinet minister Piyushji தான் பண்ணணும். ஒரு அசஸ்மெண்ட்டுக்கான மெட்டீரியல் கிடைச்சிருக்கு இந்த டெலிபரேஷன்ஸ்ல இருந்து. அதை வச்சுக்கிட்டு ஒரு new age fire cracker manufacturing and marketing and consumer mechanism புதுசா வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அவ்வளவுதான் இப்போ தற்சமயம் சொல்ல முடியும். இதை வச்சுக்கிட்டு யார் யார் இந்த பெனிஃபிஷரிஸ்ன்னு கேட்டா இதுல இருந்து என்டர்டைன்மெண்ட் எடுக்கிற அது வழி டூரிசம் செக்டருக்கும் ஒரு பெரிய பங்கு வந்து சேரும். அதையும் நான் எதிர்பார்க்கிறேன். இப்போ அதை வச்சுக்கிட்டு எல்லாம் சுப்ரீம் கோர்ட் ரூல்ஸோட சேர்ந்து பைண்டிங்கா ஒரு சமாதானமான என்டர்டெயின்மெண்ட் இல்ல செலிப்ரேஷன் மோடுல போய் நமக்கு இது பயன்படுத்த முடியறதுக்கான ஒரு அட்மாஸ்பியர் கிரியேட் பண்றதுக்கு கண்டிப்பா முயற்சி பண்ணுவேன். மினிஸ்டர் கிட்ட நான் பேசக்கூடிய ஒரு மீட்டிங் கூட வருது. அங்க ரிப்போர்ட்ல வர்றதுக்கு மேல என்ன அவர்கிட்ட நான் இந்த பக்கத்துல இருந்து ஒரு வேண்டுதல் மாதிரி கேட்கணுமோ அதையும் கேட்டு வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவேன். அவ்வளவுதான் தற்சமயம், அவ்வளவுதான் எனக்கு சொல்ல முடியும்.
தொடர்ந்து வெடி விபத்து வந்து ஆக்சிடென்ட் வந்து அதிகமாக இருக்கு.
அதான் எல்லாத்தோடையும் வெடி விபத்து, வெடி வந்து என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ, பிஸ்னஸ் வேல்யூ, நம்ம எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டிக்கு எவ்வளோ இது பயன்படுது, இந்த இண்டஸ்ட்ரினால ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எத்தனை பேருக்கு, எத்தனை பேர் சோறு சாப்பிட்றாங்க, இதெல்லாம் முக்கியம் இல்லை.
அதுக்கான வேற.
Danger, safety, those are strong parameters which we cannot touch. அதை வச்சுக்கிட்டு எப்படி safety and danger parameters, anti danger parameters எப்படி செட் பண்ணணுமோ அதுக்கு வந்து ஒரு புது சிந்தனை வரணும். அந்த புது சிந்தனைக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் ஃபார்ம் பண்றதுக்கு இந்த டெலிபரேஷன்ஸ் இங்க அவங்க பேசினது, அதுக்கு கொடுத்த பதில் வந்து ஒரு ஹியூமனிஸ்டிக் ஆங்கிள் இருந்தா கூட அதுக்கு வந்து ஒரு நியாயம் ஒரு வேளை அட்மினிஸ்ட்ரேஷன் ஆங்கிள் இருந்து அதுக்கு மேல வரலாம். அதை பத்தி நான் இப்ப சொல்ல முடியாது. இருந்தாலும் இங்க என்னென்ன நடந்துருச்சோ அது கம்ப்ளீட்டா ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. அது கேபினட் மினிஸ்டர் பியூஷ் கோயல்ஜிக்கு போகும். அதுக்கு மேல அவர் வந்து என்னை கூப்பிடும்போது நான் வந்து ஒரு கலைஞனா, ஒரு தமிழ் என்ன தமிழ்நாட்டுக்கு இல்ல தமிழ் பண்பாட்டுக்கு ஒரு பாசம் உள்ள வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மலையாளி மகனாக வந்து நான் கண்டிப்பா வாதாடுவேன். அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
சார், இப்போ இந்த கேரளா நிலச்சரிவு தேசிய பேரிடரா இன்னும் அறிவிக்கப்படாமல் இருக்கு. அதை அறிவிப்பதற்கான அழுத்தம் கொடுக்கப்படுமா?
என்னது?
நேஷனல் டிசார்டர் கேரளா நிலச்சரிவு.
சரி, அது உங்களுக்கு தெரியுமே. நீங்க என்ன கேட்காம போய் ரூல் புக்ஸ் எல்லாம் படியுங்க. அப்படி ஒரு டேக்லைன் இருக்குதா இப்போ? அப்படி ஒரு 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 மெக்கானிசம் இருக்குதா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படி கொஞ்சம் தேடுங்க.
இல்ல, எதிர்கட்சி காங்கிரஸ் சொல்லிட்டு இருக்காங்க.
சரி, எதிர்கட்சி அதான் சொல்ல முடியும். எதிர்கட்சி மட்டும் இல்லை, எதிரா சிந்தனை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியணும். அவங்க புரிஞ்சுக்கிட்டு கேட்கணும். கேட்கக்கூடியது தான் கேட்கணும்.
சார், நம்ம சிவகாசியில் கட்டப்பட்டு வரும் பட்டாசு ஆராய்ச்சி மையம் நீரி எப்போ சார் செயல்பாட்டுக்கு வரும்?
அது ஒரு
1 வருஷம் ஆச்சு ஆரம்பிச்சு. நீரி பட்டாசு ஆராய்ச்சி மையம், பசுமை பட்டாசு ஆராய்ச்சி மையம் பில்டிங் நடந்துட்டு வருது.
நீரிங்கிற அமைப்பு வந்து ஒரு பட்டாசு ஆராய்ச்சி மையம் சிவகாசியில கட்டுறதுக்கு
எஸ்,
கட்டிட்டு இருக்காங்க சார். அது எப்போ சார் பயன்பாட்டுக்கு வரும்?
வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அது இன்னும் பயன்பாட்டுக்கு வரல சார்.
முடிஞ்சு அது வந்தாலே ட்ரைனிங் கொடுக்குறது,
நான் பசுமை பட்டாசு தான் தயாரிக்கணும்னு சொல்றாங்க.
அதெல்லாம் டிஸ்கஷன்ல வந்துருச்சு.
ட்ரைனிங் சென்டர்
அதுக்கான வாய்ப்பு இருக்குதா இல்லையா எனக்கு தெரியாது. எல்லாம் வந்து ஸ்பீடுல பண்ணணுங்கிறது அட்மினிஸ்ட்ரேஷனல் இஷ்யூ. இப்ப வந்து இங்க ஒரு ஃபயர் ஒர்க் மேனுஃபேக்சரிங் யூனிட்ல ஃபயர் ஆகி நிறைய பேர் இறந்துட்டாங்க. அப்படி ஒரு விஷயத்துல வந்து அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கு. ஆனா இன்னும் வந்து என்ன தப்பு நடந்துருச்சுன்னு என்கொயரி ரிப்போர்ட் வரல. அதுக்கு வர்ற டைம் டிலே பாரு. பிப்ரவரியில நடந்தது, இப்பவும் வந்து ஃபைனல் ரிப்போர்ட் வரல. அப்ப அந்த மாதிரி டிலேஸ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். இல்லைன்னா எக்கனாமிக்கு அது வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். அந்த பாதிப்பு நம்ம தாங்கிக்க முடியாது. அப்ப அது அந்த இன்ஸ்டிடியூஷன்ல ஒர்க் பண்றவங்களுக்கு தப்பு நடந்துச்சுன்னா நமக்கு தண்டனை கொடுக்கலாம். அந்த தண்டனை கொடுத்ததுக்கு ஒரு வருஷ தண்டனைன்னு சொன்னா அதுக்கு காரணம் இருக்கணும் இல்ல? அந்த காரணம் என்னன்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. அதுக்கு டிலே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. சில விஷயங்கள் வந்து டைம் எடுத்து தான் பண்ண முடியும். என்ன நடக்கும்?
சிவகாசியில வந்து டெப்டி சீஃப் வந்து 3 வருஷம் காலி இடமா கிடக்கு.
வேகன்சியா
அதனால ஒரு வேலையும் நடக்கல.
எக்ஸ்ப்ளோசிவ் அதிகாரி இல்லாம இருக்காங்க.
எக்ஸ்ப்ளோசிவ் அபிஷியல்
எல்லாமே வந்து
சரி,
கண்ட்ரோலர்.
நாக்பூருக்கு போக வேண்டி இருக்கு.
இதெல்லாம் அவங்க வந்து ரிப்போர்ட்ல இன்க்ளூட் பண்ணி இருக்குதுன்னா நான் இதை கொண்டு போய் கொடுக்கறதுனால இதுக்கு ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் வரும்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா நான் வந்து திருச்சூர் பூரத்துக்காக வாதாடி போக வேண்டிய அந்த ப்ரோக்ராம்ல இருந்து மினிஸ்டர் தான் என்ன வந்து சிவகாசியிலே ஒண்ணு பண்ணுன்னு அடம் பிடிச்சாங்க. அப்ப என்ன உத்தேசம் அவருக்கு? எங்கிட்ட இருந்து ஒரு ரிப்போர்ட் வேணும், என்னென்ன இங்க அவங்க கேட்டிருக்காங்களோ அதை பத்தி எல்லாம் நான் கண்டிப்பா டிஸ்கஷன் மெட்டீரியலா எடுத்து அவர்கிட்ட பேசுவேன். தேவைப்பட்ட வாதாடி கொண்டு வரேன். Thank you, thank you.
Sir
போடுங்க போடுங்க.
ஃபஸ்ட்டு பர்சன் ஆஃப் வணக்கம். வீட்டு மூத்த பையன் அண்ணா அப்ரண்டிஸ் ஏதாவது.
இல்லை, எனக்கு எல்லாம்
சார், பட்டாசு சாலையில்
நான் அதற்கு பண்ணா கரப்ஷன்.
சார் ஒன்று
இல்லை, இல்லை, இது ஒஃபிஷியல், இது ஒஃபிஷியல், ஒஃபிஷியல் வரக்கூடாது. எப்படி கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி, பின்னாடி மைக் கொஞ்சம் பின்னாடி, பின்னாடி வை. எஸ், யா, அவ்வளோ போதும், அவ்வளோ போதும். சரி, ஆரம்பிங்க, ஆரம்பிங்க.
போலாம் சார், போலாம் சார். இன்னைக்கு என்ன
யா,
இது இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்கீங்க சார்?
இது மத்திய அமைச்சர், காமர்ஸ் மினிஸ்டர் திரு பியூஷ் கோயல்ஜி அவர்கள் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரமா நான் இங்க வந்திருக்கோம். இந்த ஃபயர் ஒர்க் இண்டஸ்ட்ரியோட வியாதிகள் என்ன, குறைகள் என்ன, அதை பத்தின ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்தது. ஸ்டேக் ஹோல்டர்ஸ், அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், ஏடிஎம்மும் இருந்தாங்க, PESO explosives department and also the additional secretary from the Ministry of Commerce, அவங்க எல்லாம் இருந்தாங்க. பெட்ரோலியம் மினிஸ்ட்ரிக்கு இதுல ஒரு பங்கு உண்டு. இருந்தாலும் இங்க டாக்குமெண்ட் ஆன ஒரு டெலிபரேஷன் எல்லாமே போய் பியூஷ்ஜிக்கு சேரும். ஒரு முடிவுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு தெரிவிக்கை இல்லை, ஒரு அவங்க முன்னுக்கு வச்ச ஒரு ப்ரேயருக்கு வந்து பதில்கள் கொடுக்க முடிஞ்சது. இருந்தாலும் ஒரு தீர்ப்பு கொடுக்கறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை. அது என்னோட senior minister, cabinet minister Piyushji தான் பண்ணணும். ஒரு அசஸ்மெண்ட்டுக்கான மெட்டீரியல் கிடைச்சிருக்கு இந்த டெலிபரேஷன்ஸ்ல இருந்து. அதை வச்சுக்கிட்டு ஒரு new age fire cracker manufacturing and marketing and consumer mechanism புதுசா வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அவ்வளவுதான் இப்போ தற்சமயம் சொல்ல முடியும். இதை வச்சுக்கிட்டு யார் யார் இந்த பெனிஃபிஷரிஸ்ன்னு கேட்டா இதுல இருந்து என்டர்டைன்மெண்ட் எடுக்கிற அது வழி டூரிசம் செக்டருக்கும் ஒரு பெரிய பங்கு.